ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் வந்து ஒன் கேஜி வந்து ஃபிஷ் எடுத்திருக்கோம்.
நல்ல
பட் ஆக்சுவலி இது எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க. இதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இப்போ நம்ம மீனை கழுவி எடுத்து வச்சாச்சு.
நல்ல மசாலா.
அதில் லைட்டாக மஞ்சள் போட்டு கழுவி வச்சுக்கிங்க, ஏன்னா அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கழுவி ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள்.
மஞ்சள் போடல.
இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கோம்.
எத்தனை ஸ்பூனு?
கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்குங்க. அப்புறம் சோம்பும் பூண்டும் வந்து அரைச்சி ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா அரைச்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்துக்குங்க. இந்த மாதிரி மீனில் வந்து நல்லா ஃபுல்லாக மசாலா தடவி என்ன செய்யுங்க, ஊற வச்சுக்குங்க மீனை. இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா நீட்டாக தடவி வச்சுக்குங்க. தடவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துங்க. எண்ணெய் காஞ்சதுமே மீனை வந்து பொரிச்சு எடுங்க ஒன்று ஒன்றா.
ரெண்டு மீனே பசி அடங்கிடும் போல. அந்த மாதிரி ரெண்டு.
இந்த மாதிரி சூப்பராக வந்து வந்துடும் பாருங்கள். இப்போ எடுத்து வைக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.